அத்தியாயம் பதினொன்று. சர்வேஷும் கங்காவும் முதன்முறையாக மெரினா பீச்சிற்கு செல்ல அங்கு பல ஜோடிகள் கைகளை பிடித்து கொண்டு நடந்து கொண்டிருந்தனர். அதில் சிலர் கீழே அமர்ந்து சுண்டல் சாப்பிட்டு கொண்டே பேசிக் கொண்டிருக்க, இன்னும் சிலர் கீழே அமர்ந்து தங்களது துணையின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். அவற்றையெல்லாம் பார்க்க பார்க்க கங்காவிற்கு என்னவோ போல இருந்தது. என்ன எங்கே பார்த்தாலும் ஜோடி ஜோடியாக இருக்காங்க, சர்வேஷ் சிரித்தான். அவங்க எல்லாம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க கங்கா. இப்படி இருந்தால் தான் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதா அர்த்தமா? ம் ஆமாம், லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தர் இராமல் கூட இருந்தால் தானே வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியும். அதுக்காக இப்படியா மடியில் படுத்துக்கிட்டு கையை பிடிச்சி நடந்துக்கிட்டு எதுவுமே நம்ம ஊர் மாதிரி இல்லையே. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சென்னைன்னு சொல்லிட முடியாது கங்கா. எல்லாரும் வேற வேற ஊர் தான். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க நியாயம், அவ்வளவுதான். நீ ஏன் இதுக்கு டென்ஷன் ஆகுற என்றவன் அருகில் இருந்த கடையில் சுட சுட இரண்டு மிளகாய் பஜ்ஜிகளை வாங்கி அவளது கையில் திணித்தான். அதனை வாங்கி சாப்பிட்டு கொண்டே நடக்க, கால் வலிக்குது, உட்காரலாமா? ம் ஓகே. இருவரும் கடற்கரை மணலில் அமர்ந்தனர். காற்று சிலு சிலுவென வீச அந்த சுகந்தத்தை ரசித்து கொண்டே அமர்ந்திருந்தனர். ரொம்ப அழகாக இருக்குல்ல கடல்? ம் ஆமாம். அங்கு நிறைய கடைகள் இருக்க அந்த பக்கம் பார்த்து, இங்கே நிறைய கடைகள் வேற இருக்குது, உனக்கு எதுவும் வேணுமா கங்கா? ஆ இல்லை வேண்டாம், நான் உனக்காக இன்னொரு கிஃப்ட்டு வச்சுருக்கேன். இன்னொரு கிஃப்டா? எங்கே கொடு பார்க்கலாம். கங்கா தனது ஹேண்ட்பேக்கில் இருந்து ஒரு கிரீட்டிங் கார்டை எடுத்தாள். அதனை அவனிடம் நீட்ட அதனை கையில் வாங்கினான் சர்வேஷ். அந்த கிரீட்டிங் கார்டின் மேற்புறம் மிகவும் அழகான சிவப்பு வண்ண ஹார்ட்டின் வடிவங்கள் போடப்பட்டிருந்தது. அதனை விசித்திரமாகவே வாங்கி பார்த்தான். உள்ளே திருப்பி பார்க்க அதனுள் கங்கா தனது கைப்பட எழுதியிருந்தாள். Happy birthday Sarvesh with love Ganga என்று எழுதியிருக்க அதனை சத்தமாக வாசித்தான். வாசித்துவிட்டு புன்னகைத்தான். வித் லவ் கங்கா என்பதையும் அழுத்தம் திருத்தமாக வாசித்தான். வித் லவ்வா, நல்லா இருக்கு என்று கூறி சிரித்தான். எதுக்கு சிரிக்கிற? ம் எதுக்கு சிரிக்கிறேன்? சும்மாதான். பொய் சொல்கிற, உண்மையை சொல்லு, எதுக்கு சிரிக்கிற? நான் எதுக்கு சிரிக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் கங்கா. வித் லவ்னு போட்டது தப்பா? ஒருத்தங்க மேலே அன்பு காட்டுறது ஒன்றும் தப்பு இல்லையே. இல்லையே, இல்லவே இல்லை. தப்புன்னு யார் சொன்னா? அன்பு இருந்தாலும் தப்பு இல்லை, லவ் இருந்தாலும் தப்பு இல்லை என்றவனின் பார்வை அவளை ஆழமாக பார்க்க அவளும் புரிந்து கொண்டாள் அவனிடம் அவளது காதலிற்கு எந்த எதிர்ப்பும் இல்லை என்று. இருவரும் சற்று நேரம் கடற்கரையில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க கடல் அலைகள் அவர்களின் அருகில் வந்து வந்து சென்றது. சரி, கிளம்பலாமா? ம். இருவரும் கடற்கரை மணலில் இருந்து எழுந்திருக்க தங்களது உடைகளுக்கு பின்னால் ஒட்டியிருந்த மணலை தட்டிவிட்டு எழுந்து நடந்தார்கள்.
இந்த வாரம் நான் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன் கங்கா. அப்படியா? ஏன், எதுவும் விசேஷமா? விசேஷம்னு இல்லை, அம்மா எனக்காக பொண்ணு பார்த்துட்ருக்காங்க, அதான் பொண்ணு பார்க்க போகிறேன். இதை கேட்ட உடனே கங்காவின் முகம் சட்டென சுருங்கியது. பொண்ணு பார்க்கவா என்று இழுத்தாள். சர்வேஷ் உடனே அவளது சுருங்கிய முகத்தை பார்த்துவிட்டு, நீ ஏன் வருத்தப்படுற? நான் நான் ஏன் வருத்தப்பட போகிறேன்? எனக்கு சந்தோஷம்தான். சும்மா பொய் சொல்லாத, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது. நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை கங்கா. நான் இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் சொல்ல போகிறேன். ம் சரி, உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு கிளம்புறேன் என்றவன் அவளை தனது பைக்கில் ஏற்றிக்கொண்டு அவளது வீட்டில் இறக்கி விட்டு விட்டு சென்றான். இருவரின் நடுவிலும் அழகிய காதல் இருந்தது. அது அவர்களுக்கு மட்டுமே நன்றாக புரிந்தது. வெளிப்படையாக எதுவும் பேசவில்லை என்றாலும் அவர்களுக்குள் நல்ல புரிதலும் இருந்தது. அன்றைய தினம் கோதாவரி அந்த ஊரிலேயே இருக்கும் பிரபல ஜோசியர் வீட்டிற்கு சென்றாள். ஜோசியரின் வீட்டின் வாசலில் நின்று பார்க்கவே பலர் வெளியே வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். ச இதுக்கு தான் காலையில் எட்டு மணிக்கே கிளம்பணுங்கிறது. இப்போ பாரு எவ்வளோ கூட்டம். இந்த கூட்டத்தில் எப்படி நின்று பொருத்தம் பார்க்குறது? இந்த வரிசையில் நிற்கிறதுக்கு பேசாமல் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டவள் வரிசையில் ஜாதக புத்தகத்தை வைத்துவிட்டு கோயிலுக்கு சென்றாள். கோவிலுக்கு சென்று சரியாக ஒரு மணி நேரம் கழித்து திரும்ப அப்பொழுதும் ஜோசியர் வீட்டில் கூட்டமாகத்தான் இருந்தது. அந்த ஜோசியரின் மனைவியை உள்ளே போங்கம்மா என்று கூற ஜாதக புத்தகத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள் கோதாவரி.
எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.